அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை முதல் ஆட்சி பலம் இழக்கும் சுக்கிரனால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் நாளை முதல் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி பலம் இழந்து காணப்பட இருக்காரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும் சூரியனும், மிதுனத்தில் மிதுனத்தில் புதனும் சுக்கிரனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுகபோகம் தருவதில் வல்லவர். பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது எதற்கு? வளமான வாழ்க்கை, சுகபோகங்கள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. சுக்கிரனின் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியதே. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அருளக்கூடியவர் என்று போற்றப்படுகிறார். ஒருவருக்கு பொன், பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தையும் தருவது சுக்கிரன் தான். அது மட்டுமில்லாமல் அசுரர்களுடைய குருவும் சுக்கிரன் ஆவாறு. இவர் இகலோக ஆசையை அளிக்கக்கூடியவர். சுக்கிரன் விடிவெள்ளி, பிரகாசமாக தெரியும். இளமையில் இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையையும் ரசனையையும் அளிப்பவர். ஆடல், பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைப்பதும் பரிபாலனம் செய்பவரும் சுக்கிரன் தான். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது இவர் வேஷக்காரகன். நடிகர்கள், கலைத்துறைக்காரர்கள், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள் ஆகியவற்றிற்கு காரகர். சுக்கிரன் என்றால் வெள்ளை என்ற பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம் வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் சுக்கிரன் ஜொலிப்பாரு. இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன். விடியற் காலை பொழுதை குறிப்பவரும் இவர்தான். வான்மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறார். அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். காமத்திற்கு காரகன் சுக்கிரன்.
கலத்திரக்காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்விற்குரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களையும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவன் சுக்கிரன் தான். சுக வாகன வசதிகளை அளிப்பவர் சுக்கிரன் தான். ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவர்களாய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர்தான். காலை உலகின் சிறப்பான நிலையை அளிப்பவர். பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதே நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஜாதகத்தில் தரும் யோக பலன்கள் என்ன? வலுப்பெற்ற சுக்கிரன் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிப்பவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதேபோல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குபவர். மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இரு பாலருக்கும் அளிப்பவர். தனம், குடும்பம், திருமணம் விஷயங்களில் இவரது அருள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் களத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். சுக்கிரன் சுகங்களை தரக்கூடியவர். சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாம். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குபவர் சுக்கிரன். அவர் இவர் கலை கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவார். கலை அம்சமுள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தருவார். அழகு வனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகம் ஊட்டக்கூடியவர். இசையால் இசையுணர்வால் இன்பம் தருவார். கற்பனை வளத்தால் மாபெரும் இன்பம் தரக்கூடியவர். அது மட்டுமில்லாமல் இப்படிப்பட்ட சுக்கிரன் ஜாதகத்தில் தரும் யோக பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். சுகவாழ்வு பாதிக்கும், தாமத திருமணம், வீடு வாகனம் அமைய தடை உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பாவிகள் சேர்க்கை பெற்றோ அஸ்தங்கம் பெற்றோ சூரியன் இருந்தால் ரகசிய நோய், உடல் உறவில் ஈடுபட முடியாத நிலை, கண்களில் நோய் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாமல் பலமிழந்து இருக்கும் சுக்கிரனா என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பலம் குறைந்து ஜாதகத்தில் இருந்தால் கட்டி, பிளவை, மர்மஸ்தான நோய்கள், பால்வினை நோய்கள் போன்றவை ஏற்படும். கண் நோய், கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும். சுக்லத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு, விந்தணு குறைபாடு ஏற்படும். ஆகையால் குழந்தை பாக்கிய தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்திற்கு வரும் பொழுது கெட்டவன் கெட்டிட்டில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப எதிர்பாராத ஒரு சில நல்ல திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. குறிப்பா தொழில் வளர்ச்சியில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி தொழில் உச்சத்தை அடையக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுடைய அடிப்படையில் அமையலாங்க. அதே போல ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு தருணமாகும் காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. வெளிநாட்டு வணிகம் ஆதாயம் தருங்க. அதே போல இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் சூழல் உருவாகும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான விஷயங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் பண விரயங்கள் அலைச்சல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கலும் கேட்கும் சூழல் உருவாக இருக்குது. அதிர்ஷ்ட தேவதை இல்லத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்குங்க. வருமானம் என்பது திருப்திகரமாக இருப்பதால கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லைங்க. அப்படியே உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. விருச்சகராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் அதிகரிக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கையில் புரளக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. விருச்சிகராசியை சேர்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு பதவி உயர்வு உண்டாக இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமைய இருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டு என்பதால உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. விருச்சிகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயக பெருமான் வழிபாடு எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.